நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். நான் ஒரு ரட்சிக்கப்பட்ட பாவி என்று பலரும் சொல்லுகிறார்கள். இது நான் ஒரு நேர்மையான திருடன் அல்லது நான் ஒரு பரிசுத்தமான விபச்சாரி என்று சொல்வது போன்றது. நாம் ரட்சிக்கப்பட்ட பாவியாக இருக்க முடியாது. ஒன்று நாம் ரட்சிக்கப்பட்டு விட்டோம் அல்லது பாவியாகவே இருக்கிறோம் என்று இரண்டில் ஏதாவது ஒன்றாக தான் இருக்க முடியும். அன்பின் பரலோக தகப்பனே, எங்கள் கன்மலையும் கேடகமானவரே, உம்மை துதிக்கிறோம். நன்கு நீர் பாய்ச்சப்பட்ட தோட்டம் போல எங்கள் வாழ்க்கை செழித்து வளரும் என்று நீர் தந்திருக்கிற வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையில் உமது பிரசன்னமானது பாயும் நீரூற்றைப் போல எங்களுக்கு புத்துணர்ச்சியையும் ஆசீர்வாதத்தையும் தருவதற்காக உம்மை வணங்குகிறோம். நீர் எங்களை பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்தும் அதன் அழிவிலிருந்தும் மீட்டு ரட்சித்து பரிசுத்தமாக வாழ தெரிந்து கொண்டதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த சிந்தனையுடன் நாங்கள் எப்பொழுதும் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.